Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q three result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது விப்ரோ. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் high financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி எண்பத்தி மூணுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முந்நூறுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. Moderate return moderate rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய லிமிட்டான இருபத்தி அஞ்சை இவங்க வந்து தொட்டுட்டாங்க. சப்சிக்வெண்ட்டாக இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இது மேலே ஏறுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அதே சமயத்தில் ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருந்தாலும் மேலே ஏறுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அதே மாதிரி ப்ரைஸ் டு புக்கு வந்து த்ரீ பாயிண்ட் நைன் தான் இருக்கிறதுனால சப்சிக்வெண்ட்டாக இது வந்து ஃபர்தராக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். அதே சமயத்தில் நம்ம வந்து இங்கே வந்து இந்த சைட்ல வந்து புக் வேல்யூ நூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்கிறது போனஸ் ஷேரை இஷ்யூ பண்றது அட்ஜஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி இருந்த புக் வேல்யூ. இதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம்னா எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு அந்த ரேஞ்சுக்கு எழுபத்தி எட்டு ரேஞ்சுக்கு வரும். அது ஸ்கிரீனர் டாட் இன்ல அப்டேட் பண்ணி வச்சிருப்பாங்க. பீட்டா வந்து ஒன் பாயிண்ட் ஜீரோ ஒன் இருக்கு. ஆவரேஜ் வாலட்டாலிட்டி அப்படிங்கிற கிளாசிஃபிகே கேட்டகரிக்குள்ள வராங்க. இப்போ இவங்களுடைய annual one year forecaster one year forward forecast estimation பன்னெண்டு புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. நமக்கு பன்னெண்டுன்னு வந்திருக்கு. அதுக்குண்டான ப்ரைஸ் கன்வர்ஷன்ஸ் எவ்வளவு கிடைக்குதுங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். கன்சிஸ்டன்ஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல நாற்பத்தி ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எட்டு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, பன்னெண்டு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, இருபத்தி ரெண்டு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ ரெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூ ஒரு அறுபது கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நூத்தம்பது கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருபது புள்ளி முப்பத்தி நாலுன்னு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் மார்ஜின் நம்ம பார்க்கும்போது இவன் வந்து பதிமூணு புள்ளி தொண்ணூத்தி ஏழுன்னு இருக்கான். இதுவும் இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல நெட் ப்ராஃபிட்டோடைய growth Q to Q growth நாலு புள்ளி ஐம்பத்தி ரெண்டுன்னு வந்திருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு.
இபிஎஸோட கியூ டு கியூ க்ரோத் ஒரு நாற்பத்தி ஏழு பர்சன்ட் நாற்பத்தி ஏழு பர்சன்ட் இங்கே கம்மியாக இருக்குன்னு சொன்னாலும் இதை நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்க போறதில்ல. காரணம், இதெல்லாம் வந்து இவங்க போனஸ் ஷேர் இஷ்யூ பண்றதுக்கு முன்னாடி இருந்த வேல்யூ, இது போனஸ் ஷேர் இஷ்யூ பண்ணதுக்கு எஃபெக்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற வேல்யூ. அதெல்லாம் நம்ம எக்ஸல் ஷீட்ல நம்ம பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி பதினாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி ஐம்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே பார்க்குற மாதிரி, நம்ம சொன்ன மாதிரி இந்த விப்ரோலாம் வந்து பார்த்தோம்னா ஆஃப்டர் டிசம்பர் மாசம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்ல தான் இவன் ஆனுவல் ஹை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு முன்னாடி இது இவனுடைய பழக்கமா இருந்திருக்கு. இந்த வருஷமும் அதே மாதிரி தொடருதா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்ப நம்மளுடைய இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இப்ப இதுல நம்ம கவனிக்க வேண்டிய பிரைஸ் வந்து பார்த்தோம்னா புக் வேல்யூ இரநூத்தி சாரி புக் வேல்யூ எழுபத்தி எட்டு. இது வந்து போனஸ் ஷேர் இஷ்யூ பண்ணதுக்கு பிறகு அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம். இதோட ஃபேர் ப்ரைஸ் நூத்தி நாற்பத்தி நாலு. இப்போ ஃபேர் ப்ரைஸுக்கு டூ டைம்ஸ் மேலே, அதாவது டூ ரேஷியோல இவன் மேலே போய்கிட்டு இருக்கிறான். இப்போ நமக்கு வந்து இபிஎஸோட டிடிஎம், அதாவது இபிஎஸோட டிடிஎம், குமுலேட்டிவ் இபிஎஸோட டிடிஎம்னு பார்த்தா ஒன்பது புள்ளி பதினாலுன்னு இருக்கு. அதாவது இந்த மூணு குவார்டருக்கும் நம்ம வந்து குமுலேட்டிவ் பார்க்கும்போது ஒன்பது புள்ளி பதினாலுன்னு இருக்கு. இது குமுலேட்டிவ் இபிஎஸ். இபிஎஸோட டிடிஎம்ங்கிறது பதினொன்னு புள்ளி ஒன்பதுன்னு இருக்கு. இப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கு இபிஎஸோட எஸ்டிமேஷன் மூணுன்னு இருக்கு. எக்ஸிட் ஆக போறது இரநூத்தி sorry two point seventy one, இரநூ ரெண்டு புள்ளி எழுபத்தி ஒன்னு. ஆனா எஸ்டிமேஷன் மூணு இருக்கு. அதனால சப்சிக்வெண்டா இது இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இந்த மாதிரி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லயே இவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா பிரைஸ் வந்து பிரைஸ் மூவ்மெண்ட் கொஞ்சம் அப்சைட் மூவ் ஆகுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அடுத்த குவார்டருக்கும் அதிரி புதிரியா இது நல்லா எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா நல்லாவே மேல போவாங்க. இல்ல டிக்ரீஸ் ஆகுது, எஸ்டிமேஷன் கொஞ்சம் டிக்ரீஸ் ஆகுதுன்னா ஃபர்ஸ்ட் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இங்கே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் இருக்கிறதுனால பிரைஸ் மூவ்மெண்ட் கொஞ்சம் அப்சைடு வந் வரலாம், வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். அதே சமயத்துல இங்கே பிஇ வந்து இருபத்தி அஞ்சு வந்துருச்சு. இந்த பிஇ இருபத்தி அஞ்சுக்கு மேல ஒர்த்துன்னா மாத்திரம்தான் மேல எடுத்துட்டு போவாங்க. இல்லைன்னா இதுதான் உனக்கு ஹைன்னு சொல்லிட்டு கீழே அடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால நம்ம ரெண்டு பக்கமும் இது வந்து பிரைஸ் வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சுக்குவோம், மார்க் பண்ணி வச்சுக்குவோம். எந்த சைடு ட்ரெண்ட் இழுத்துட்டு போதோ அதுக்கு ஏத்த மாதிரி நல்ல தகுந்த நல்ல முடிவை நம்ம எடுத்துக்கலாம். இதுல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் பிரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம நேரடியா சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். இப்ப நம்ம சார்ட்ல வந்து நம்ம சார்ட்ல புரிஞ்சுக்கிறதுக்கு புது புதுசா வர்றவங்களுக்கு புரிஞ்சுக்கிறது இந்த எஸ்டிபிங்கிறது ஸ்டார்ட் பிரைஸ், பிபிங்கிறது பிரேக் பாயிண்ட்.
இப்ப இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னா, நார்மலா ஏற்கனவே பார்த்த மாதிரி இவனுடைய பிஹேவியர் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, டிசம்பருக்கு பிறகு ஜனவரி பிப்ரவரியில இவன் ஹை பிரைஸ் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது அவனுடைய ப்ரீவியஸ் ப்ராக்டிசஸ்ல இருந்து நான் பார்த்த அனுபவம். அதே ப்ராக்டிசஸ் இப்ப ரிட்டர்ன் ஆகுது, ரிப்பீட் ஆகுது அப்படின்னு சொன்னா இந்த ஜனவரி பிப்ரவரியில இவன் ஹை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே நமக்கு இபிஎஸ் ஓட டிடிஎம் பாயிண்ட் த்ரீக்கு மேல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. அதுக்கு பிரைஸ் மூவ்மெண்ட்டை அப்சைட் நான் கொண்டு போறேன் அப்படின்னு கொண்டு போனான்னாக்க என்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம். இப்ப இவன் இருக்கிறது பிபி ஜோன், அதாவது பிரேக் பாயிண்ட். நம்மளை பொறுத்த வரைக்கும் பிரேக் பாயிண்ட் ஜோன். இந்த பிரேக் பாயிண்ட் ஜோனோட பிரைஸ் ரேஞ்சு இருநூத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதோட மிட் பாயிண்ட் முன்னூத்தி பதினாறு. இவன் என்ன பண்ணியிருக்கிறான், டிசம்பர் மாசத்துக்கு கரெக்டா இவன் வந்து முன்னூத்தி பதினாறுல வந்து ரெசிஸ்டன்ஸ், அதாவது முன்னூத்தி பதினாறு மேல உடைக்க மாட்டாம கீழே இறங்கி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு ரீஜன்ல திருப்பி சப்போர்ட் எடுத்து இன்னைக்கு கேப் அப் ஆயிருக்கிறான். இப்ப பிரைஸ் வந்து அப் மூமெண்ட்ல மூவ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க முன்னூத்தி பதினாறு ஃபர்ஸ்ட் நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். முன்னூத்தி பதினாறை உடைச்சு ஒரு கன்ஃபர்மேஷன் இல்ல ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்ம பிரைஸை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பிரைஸை மைண்ட்ல வச்சுக்க வேண்டியது இந்த பிபி ஜோனோட ஹை பிரைஸான முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்த முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டையும் உடைச்சு அதிரிபுதிரியான ஒரு அப் மூவ்மெண்ட் கொடுக்குறான் அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்துல கொள்ள வேண்டிய பிரைஸ் வந்து முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இது பிபிக்கும் ஆர் ஒன்னுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட். அப்ப ஆர் ஒன்னுடைய பிரைஸ் ஜோன்ங்கிறது நானூத்தி முப்பத்தி ரெண்டுல இருந்து ஐநூத்தி இருபத்தி மூணு. இதுக்கு மிட் பாயிண்ட் நானூத்தி எழுபத்தி மூணு. சரி, இவன் கன் டவுன் ட்ரெண்டை சப்சிக்வெண்ட் அந்த கரெக்ஷன் கரெக்டிவ் ட்ரெண்டை கண்டினியூ பண்றான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்துல கொள்ள வேண்டிய பிரைஸ் வந்து இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இது பிபிக்கும் எஸ்டிபி ஸ்டார்ட் பிரைஸுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட். இந்த எஸ்டி அதுக்கடுத்து எஸ்டிபி பார்த்தோம்னா இருநூத்தி இருபத்தி ரெண்டு சப்சிக்வெண்டா இறங்கினா எஸ்டிபியை கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் ஆயிருச்சு. அது வந்து சப்போர்ட் ஒன்னுங்கிறது நூத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து நூத்தி இருபத்தி ஒன்பது. ஏன் நம்ம டவுன் ட்ரெண்டையும் நம்ம இது கவனிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்குறோம். இந்த இன்க்ரிமெண்டலுக்கு ஆல்ரெடி பிஇ இருபத்தி அஞ்சு கொண்டு வந்துட்டாங்க. பிஇ இருபத்தி அஞ்சு வந்துட்டதுனால இது வந்து அதோடையே போதும்னு சொல்லிட்டு திருப்பி மார்க்கெட்டர்ஸ் திருப்பிட்டாங்கன்னா கீழே கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை இவன் சப்சிக்வெண்டா குரோத் வந்து நல்லா பிளாஸ்ட் ஆகும் அப்படின்னு சொன்னா மேலே ஏத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நம்ம வந்து டெக்னிக்கலா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்க இங்க வந்து ஹை பிரைஸ் வச்சுட்டாங்க. இந்த கொரோனா காலத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் ஒர்க் அட் ஹோம் பண்ணி ஹை பிரைஸ் வச்சுட்டாங்க. ஹை பிரைஸ் வச்சுட்டாங்க அப்படிங்கும்போது இப்ப அவன் எந்த இடத்துல வந்து இந்த பிரைஸோட ஃபிபோனாச்சி போட்டோம்னா இவன் வந்து பாயிண்ட் சிக்ஸ் ஒன்னு உடைச்சு கொஞ்சமா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே ஏறிட்டு இப்ப இவன் கீழே இறங்கிட்டு இருக்கிறான். இதோடையே இவன் டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் ஆகுறான்னாக்க நெக்ஸ்ட் வந்து அப்படியே நல்லா ஃபால் ஆனான்னாக்க இந்த சப்போர்ட் ஒன் ரீஜனுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை, இதை உடைச்சு இது அப்படியே you form ஆகுது, இதை உடைச்சு இவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுங்கிறது ஃபோர் எயிட்டி எயிட். நமக்கு வந்து ப்ரைஸ் ஜோன் வந்து நானூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து ஐநூற்றி இருபத்தி மூணு, mid point four seventy seven. So இப்போ இந்த இடத்துல ஃபோர் எயிட்டி எயிட்டுக்கோ ஃபோர் எயிட்டிக்கோ சான்சஸ் இருக்கும் எப்போ மேலே ஏறுனாக்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.